அனைவருக்கும் அன்பு வணக்கம். சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த கிரகங்களின் நட்சத்திரங்களில் பிறந்த யாருக்குமே சுக்கிர தசை அப்படின்றது வயதான பிறகு தான் வருது, அல்லது இவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே போயிடுது. அப்படி இருக்கும்பொழுது இவங்களுக்கு இந்த சுக்கிர தசையில் கிடக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை இவங்களால் அடைய முடியறதில்லை. அதாவது நற்பலன்களை அனுபவிக்க முடியறதில்லை. ஒரு ஜாதகத்தில் மிக முக்கியமாக கருதப்படக்கூடிய தசாபுத்தி அப்படின்றத இவங்க அதுவும் அந்த நல்ல தசையினுடைய பலன்களை அனுபவிக்க முடியாமல் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வரப்பிரசாதமாக அமையக்கூடிய ஒரு நாள் தான் நான் சொல்லியிருக்க இந்த அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைய தேதியில் சதுர்த்தசி திதியில் கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் எல்லாரும் முருக பெருமான வழிபாடு செய்வதனால இந்த சுக்கிரனுடைய அனுகூலத்தையும் ஆதரவையும் அந்த தசையில் அனுபவிக்கக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளையும் அந்த வேறு எந்த ஒரு தசையிலையும் வரக்கூடிய சுக்கிர புத்தியில் நீங்கள் அனுபவிக்கலான்றது தான் உண்மையான விளக்கம். ஏன்னா அன்னைக்கு ரிஷப ராசியில் நாலு கிரக சேர்க்கை என்பது ஏற்படுது. சூரியன், புதன், சுக்கிரன், குரு இந்த நாலு கிரக சேர்க்கை என்பது ஏற்பட்டிருக்கு. இந்த நாலு கிரக சேர்க்கையோட தொடர்பு உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை நீங்கள் தயவு செஞ்சு சதுர்த்தசி திதியில் அன்னைக்கு மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் அது கிடைக்க வாய்ப்பு இல்லை. அதனால தான் சொல்கிறேன் அந்த டேட்டை அந்த டேட்டை நோட் பண்ணிக்கங்க. அந்த டேட்டில் நீங்கள் முருகப்பெருமானை மனசார பிரார்த்தனை செய்து அன்னைக்கு ஏதோ ஒரு முருகனுடைய சன்னதிக்கு போய் நீங்கள் ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு வந்து உங்களுடைய காரியங்களை வெற்றியோடையும் ஜெயத்தோடையும் தொடங்குங்க. பரிபூரணமாக சுக்கிரனின் அருளையும் ஆசையும் பெற முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசி என்பது செவ்வாயினுடைய ஆதிபத்தியத்தில் உள்ளது. அந்த செவ்வாய்க்கு உரியவர் யார் அப்படின்னா murugan தான். அங்கேயும் கார்த்திகை நட்சத்திரம் தொடர்பில் இருக்குது. அதே போல் ரிஷப ராசியிலையும் கார்த்திகை நட்சத்திரம் தொடர்பில் இருக்குது. எனவே இந்த கார்த்திகை நட்சத்திரம் தொடர்பில் உள்ள இந்த நாலு கிரகங்களின் கூட்டணி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏற்படுறதுனால நாம் எல்லாத்துலேயும் வெற்றி தரக்கூடிய முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை செய்து விரதம் இருந்து அன்னைக்கு அவருடைய கோவில்களுக்கு சென்று வருவதனால நமக்கு நன்மை ஏற்படும். எனவே இந்த நாளில் நீங்கள் முருகப்பெருமானுடைய அருளை பெற்று சுக்கிர தசையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் அனைத்தையும் சுக்கிர புத்தியில் எந்த தசை நடந்தாலும் சுக்கிர புத்தியில் நடக்கக்கூடிய அனைத்து தசைகள்லையும் சுக்கிர புத்தி வரும் பொழுது அந்த தசாப்பலன், சுக்கிரனுடைய தசாப்பலன் நடந்தால் எந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுக்குமோ அந்த அளவுக்கு ஒரு நற்பலன்களை அனுபவித்து வாழ வாழ்த்துக்கள். ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ அகத்தீஸ்வராய நம. ஓம் ஸ்ரீ பைரவாய நம. நன்றி, வணக்கம். இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேங்க.